அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஒரு தலைப்பு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தலைப்புகள் எழுதிக்கிட்டு அடுத்தடுத்து ஒவ்வொரு தலைப்புக்கும் என்ன விளக்கங்கிறத சொல்லிடுறேன், அதையும் நோட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக எழுதிக்கோங்க. இன்னும் அடிப்படை வகுப்பில் இருக்கிற மாதிரி ஐயா அப்புறங்க இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் அப்படின்லாம் கேட்க வேணாம். கொஞ்சம் ஸ்பீடாக எழுதி பழகிக்கோங்க. ஜாதகத்தை அணுகும் முறை, இதுதான் தலைப்பு. ஜாதகத்தை அணுகும் முறையில் நாம் எப்படி ஒரு ஜாதகத்தை அணுகணும் அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் பாயிண்ட் நம்பர் 1, பாயிண்ட் 1 வந்து பார்த்திங்கன்னா ஸ்தான பலம். பாயிண்ட் 1 வந்து ஸ்தான பலம். ரெண்டாவது தீய ஸ்தானங்கள், தீய ஸ்தானங்கள். மூணாவது வந்து நைசர்க்கிய பலம். நாலாவது வந்து கேந்திரம் திரிகோணம். அஞ்சு கேந்திர ஆதிபத்திய தோஷம். ஆறு பாதகாதிபத்திய தோஷம். இந்த விஷயங்களை பற்றி 5-6 பாயிண்ட் வருதா? இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம் சொல்கிறேன், நீங்கள் அதை அப்படியே எழுதிக்கோங்க. அந்த கண்டென்ட் எழுதும்போது ஃபஸ்ட்டு தலைப்பு போட்டுக்கோங்க, ஸ்தானபலம். ஸ்தானபலம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கிரகம் யோகம் தர வேண்டும் என்றால், ஒரு கிரகம் யோகம் தர வேண்டும் என்றால் அந்த கிரகம் லக்னம், சந்திரன், சூரியன் இவர்களுக்கு நல்ல இடத்தில் நிற்க வேண்டும். இப்போ நல்ல இடம் அப்படின்னு போட்டுக்கோங்க. நல்ல இடம் வந்துட்டு 1 2 4 5 7 9 10 11. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நல்ல இடங்கிறது 1 2 4 5 7 9 10 11. கெட்ட இடம் வந்து 3 6 8 12.
இப்போ இதுக்கு நீங்கள் எழுத வேண்டாம், நல்ல இடம் தீய இடம். இது எப்படி ஒரு ஐடியா பண்ணுறது அப்படின்னா, உதாரணத்துக்கு மேச லக்னம் அப்படின்னு வச்சுக்கலாம், கற்பனை பண்ணிக்கோங்க, அப்படியே மண்டையில் ஓட்டிக்கோங்க. மேச லக்னம், தொழில் சாணாதிபதி சனி. சனி வந்து லக்னத்தில் 12ல் இருக்கிறார். லக்னத்துக்கு 12. அப்போ தொழில் ஸ்தானாதிபதி லக்னத்துக்கு 12ல் மறைந்திருக்கிறாரோ. அப்போ ரெண்டாவது விதி என்ன சொல்லுது? சந்திரனுக்கோ இப்போ ராசி வந்து ரிஷபம்னு வச்சுக்கோ. அப்போ ரிஷபத்திலிருந்து எண்ணுகிற போது அந்த தொழில் ஸ்தானாதிபதி 11ல் வர்றாரோ. அப்போ இதைத்தான் நம்ம சுருக்கமாக சொல்கிறோம், விதி கெட்டால் மதியப்பாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கான்செப்ட் தான் இது. இப்போ லக்ன ரீதியாக ஒரு ஜாதகனால் தொழில் செய்ய முடியல, செஞ்சிட்ருக்கிறான் அப்படின்னா நாம் இந்த ரூலுக்கு ஜம்ப் ஆகி பார்க்கணும். என்னடா நாம் படிக்கும்போது அடிப்படையில் படிக்கும்போது லக்னத்திற்கு கிரகங்கள் 12ல் மறையக்கூடாதுன்னு சொன்னோம், லக்னத்துக்கு 12ல் மறைஞ்சிருக்குது, ஆனாலும் சூப்பராக தொழில் செய்கிறானே அப்படின்னா நம்ம சந்திரனிலிருந்து எண்ணி பார்க்கணும். அந்த தொழில் ஸ்தானாதிபதியை சந்திரன்லேருந்து எண்ணி பார்க்கும்போது 11ஆம் இடத்துல அவர் இருப்பார், லாபஸ்தானத்தில். அப்போ ராசிக்கு சந்திரனுக்கு, அதாவது சந்திரனுக்கு 11ல் இருக்கிறார். ஆக அந்த விதி ஓகே. சரி, இப்போ வந்து ஒருத்தர் வந்து புலம்புறாரு, ஒரு 35 வயசு பையன் வந்து உங்ககிட்ட ஜாதகம் பையன் தொழிலே ஒன்றும் செட் ஆகலைங்க அப்படின்னு சொல்லுகிற போது அவனுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு தொழில் ஸ்தானாதிபதி 6ல் போய் மறைஞ்சிடுறாரு. இப்போ உடனே நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும்? சந்திரன்லேருந்து அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். ஒருவேளை வந்து ஒரு 5ல் இருக்கிறாருன்னா ஒன்றும் கவலைப்படாதப்பா, கூடிய விரைவில் உனக்கு வந்து தொழில் சாணம் அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பாவகம் எப்போ இயங்குதுன்னு நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்லணும். அதை நான் பிறகு சொல்கிறேன். அப்போ வந்து அதிலிருந்து உனக்கு வந்து தொழில் சாணம் செட் ஆயிருங்கிற போது அவன் ஒரு மனசு ஒரு நிம்மதியோட போவான். அதே போல் நமக்கு அந்த காலகட்டம் வருகிற போது அந்த தொழிலை அமைச்சு கொடுத்தணும் அப்படின்னாக்கா அவன் வந்து காலத்துக்கு நம்மளை மறக்கணும். இந்த ஃபஸ்ட்டு விதிக்கு இதுதான். இந்த ஸ்தான பலம் அப்படிங்கிறது வந்து சுருக்கமாக சொல்லுகிற போது ஒரு பாவக கிரகம் 3 விஷயங்களுக்கு மறையக்கூடாது. லக்னத்திற்கு, சந்திரனுக்கு, சூரியனுக்கு. இந்த 3 விஷயங்களுக்குமே மறைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஒரு கேள்வி இப்படி யோசனை பண்ணுவீங்கல்ல, லக்னம், சூரியன், சந்திரன் எல்லாம் ஒரே கட்டத்திலேயே இருக்குதுங்க, அப்போ இதுக்கு எப்படிங்க? இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதுக்கு நாம் என்னங்க பண்ண முடியும்? ஒரு 3 ரூல்ஸ் கொடுக்குறோம். அந்த 3 அதுக்கும் ஒத்து வரலாத பட்சத்தில் அவன் தலையெழுத்து அப்படி தான். நீ உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது ஜாதகம் இருந்தால் கொடுப்பா, அவங்க ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் எப்படின்னு பார்த்து ஏதோ ஐடியா பண்ணலாம், அப்படி தான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. 3 சாய்ஸ் இறைவன் தருகிறார். 3 சாய்ஸ்மா அவுட்டு அப்படின்னா இதுதான் கான்செப்ட். ஓகே, இது ஓகேவா? கிளியரா? இது ஓகே. அடுத்தது தீயஸ்தானம், அதுக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டாவது அந்த கண்டனில் எழுதுங்கல்ல, தீயஸ்தானம். இது வந்து தீய ஸ்தானங்களில் கிரகங்கள் நிற்கக்கூடாது. லக்னத்திற்கு, சந்திரனுக்கு, சூரியனுக்கு தீய ஸ்தானங்களில் கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதனால் பலம் குறைகிறது. விதி விலக்காக சனி மட்டும் 8இல் இருக்கலாம். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் இப்படி ஒரு விஷயங்கள் பண்ணலாம். அதாவது லக்னத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பாவகாதிபதி 6, 8 12 6ல 8ல 12 மறையிறாரு. ஆனால் ரெண்டாவது சாய்ஸை நாங்கள் என்ன பண்ணுறோம், அதே பாவகாதிபதி சந்திரன்லேருந்து மறையிறாரா சூரியன்லேருந்து மறையிறாராங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். அப்படி மறையலை அப்படின்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை ஒரு முடிவு பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, அடுத்ததாக மூணாவது பாயிண்ட் நைசர்கிய பலன் எழுதியிருப்பீங்க. அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, சுபர், நைசர்கிய சுபர், நைசர்கிய பாபர்கள் நிற்க வேண்டிய இடங்கள். நைசர்கிய சுபர்கள், நைசர்கிய பாபர்கள் நிற்க வேண்டிய இடங்கள். இப்போ நைசர்கிய சுபர்கள் அப்படிங்கிற போது குரு நோட் பண்ணிக்கோங்க. குரு நைசர்கிய சுபர்னு எழுதிக்கோங்க. குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இவர்கள் 1, 4, 7, 10, 5, 9 நிற்பது நன்று. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இயற்கை சுபர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இவர்கள் வந்து லக்னத்திலிருந்து அல்லது சந்திரன் சூரியனிலிருந்து அப்படி வச்சுக்கோங்க. 1, 4, 7, 10, 5, 9. இதில் ஏதாவது தெரியுதா? இப்போ நான் சொன்னதில் 1, 4, 7, 10, 5, 9ங்கிறது கேந்திர கோணங்களில் இயற்கை நைசர்கிய சுபர்கள் கேந்திர கோணங்களில் நிற்கலாம். இதுதான் மேட்டர், சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். அடுத்து இயற்கை பாபர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்கள் உப ஜெயஸ்தானங்களான 3, 6, 10, 11 நன்று. ஓகேங்களா? அடுத்தது கேந்திர நாலாவது பாயிண்ட், கேந்திர திரிகோணம்னு எழுதியிருப்பீங்க. திசை நடத்தும் கிரகம், திசை நடத்தும் கிரகம் லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ சூரியனுக்கோ கேந்திர திரிகோணங்களில் இருப்பது நன்று. கேந்திர திரிகோணங்களில் இருப்பது நன்று. அடுத்த பாயிண்ட், அஞ்சாவது பாயிண்ட், கேந்திர ஆதிபத்திய தோஷம். பொதுவாக கேந்திர ஆதிபத்திய தோஷம் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஐடியா இருக்கா? ஏதோ ஐடியா இருந்தால் சொல்லுங்க. சரி, பேசுங்க பேசுங்க. ஓகே, இருங்க வரேன். ரைட், நீங்கள் தெரியும்.
அதிபதி மறுபடியும் இன்னொரு கேந்திரத்தில் போய் உட்கார்ந்தா இந்த ஆதிபத்தியத்தை கெடுத்துருது. இதுதான் கேந்திர ஆதிபத்திய தோஷம்.
ஓகே, இப்போ ஐயா சொன்னது கரெக்டு தான். கொஞ்சம் அதில் இன்னும் கொஞ்சம் துல்லிய பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த லக்னத்தை வேணால் எடுத்துக்கோங்க, எந்த லக்னத்தை வேணால் எடுத்துக்கோங்க, அதில் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்திற்கு அதிபதிகளாக வரக்கூடிய கிரகங்கள் அனைத்துமே கேந்திர ஆதிபத்திய. பேர் என்ன அதுக்கு? கேந்திர ஆதிபத்தியம்னு சொல்லிட்டாலே ஒரு விஷயத்துக்கு உரிமை கோருதுன்னு அர்த்தம். அப்போ கேந்திர ஆதிபத்திய தோஷம் அப்படின்னா ஒரு கிரகம், அது எந்த கிரகமாக வேணா இருக்கட்டும், ஒரு கிரகம் ஒரு கேந்திரத்திற்கு அதிபதியாக வந்தாலே அது கேந்திர ஆதிபத்திய தோஷம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்.
அப்படின்னா சூரியனும் கூட இதில் வருவார். ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன். அப்போ இதில் என்ன கொஞ்சம் பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல இதை எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே தான் வந்து சுபர் அசுபர் அப்படிங்கிற விஷயத்தை பிரிக்கிறோம். அப்போ நீங்கள் எழுத வேண்டிய விஷயம் என்னன்னா, கேந்திரத்திற்கு ஆதிபத்தியம் பெரும் கிரகங்கள், கேந்திரங்களுக்கு ஆதிபத்தியம் பெரும் கிரகங்கள் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கள் ஆகும் அப்படிங்கிற தகவலை முதல்ல எழுதுங்க. இந்த கிரகங்கள் 4, 7, 10 போன்ற இடங்களில் தனித்து நிற்பது மிகவும் தோஷமாகும். மிகவும் தோஷமாகும். இப்போ இதில் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னம் அப்படின்னு வச்சுக்கலாம். தனுசு லக்னாதிபதி அப்படிங்கிறவர் 4ஆம் இடத்துக்கு கேந்திரஸ்தானம் வகிக்கிறார். அவர் போய் 7ல் போய் உட்கார்றாருன்னு வச்சுக்கோ, அதாவது மிதுனத்தில் தனித்த குரு. இப்போ இப்படி சொல்லுவோம், அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டுன்ட்டு. அப்போ நாம் வந்து குரு 7ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு நினச்சிக்கிறோம் இல்லையா? அப்போ 7ஆம் இடத்துல குரு இருந்தால் வந்து நம்ம பலன் சொல்லுவோம். 7ல் குரு இருந்தால் வரக்கூடிய மனைவி வந்து நல்லா ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்டவளாக இருப்பா அப்படி இப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, போன மாதத்தில் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், குரு இருக்கக்கூடிய இடத்த கெடுப்பார்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் ஜாதகமும் கொண்டு வந்திருக்கிறேன். 37 வயசு ஆயிடுச்சு, 7ல் தான் குரு இருக்கிறார், இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ இருக்கக்கூடிய இடத்த கெடுக்கிறாருன்னு தானே அர்த்தம். 7ல் குரு இருந்தால் திருமணத்தை செஞ்சு வச்சிருக்கணும்ல. அப்போ அந்த ஸ்தானத்தை என்ன பண்ணுறாரு? கெடுக்கிறாரு. திருமணமே அமையாமல் அமைஞ்சிருந்தால் இன்னும் என்ன கதியாக இருக்குன்னு பாருங்கள். அப்போ இன்னொரு ஜாதகம் கொண்டு வந்திருக்கிறேன். 7ல் இருக்கக்கூடிய குரு பல்வேறு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கிறார். ஸோ இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கள் ஏதாவது ஒரு கேந்திரத்தில் தனித்து இருப்பது மிகவும் தோஷம். அதை இப்போ எழுதிருக்கிறீங்க இல்லையா? இதில் ஏதாவது சந்தேகமாக இருக்கா? குழப்பம் இல்லையா? ஓகே, சரி. அப்படி இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, கஷ்டங்கள், ஆயுள் கண்டம் போன்றவை ஏற்படும்.
இந்த கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகத்தை சூரியன் சந்திரன் பார்த்தாலோ இந்த தோஷம் நீங்குகிறது. அதாவது ஒளி கிரகமான சூரியன் சந்திரன் பார்க்கணும். குறிப்பு அப்படின்னு ஒரு போடுங்க. குறிப்பு அப்படின்னு போட்டு சந்திரன் ஒளி கிரகம் என்பதால், சந்திரன் ஒளி கிரகம் என்பதால் இவருக்கு கேந்திராதிபத்திய தோஷம் இல்லை. கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெறும் கிரகம் ஆட்சி உச்சங்கள் பெறக்கூடாது. கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெறக்கூடிய கிரகங்கள் ஆட்சி அப்படின்னா புதன் வந்து இதுக்கு கன்னிக்கு அதிபதியாக வருகிறார். அவர் 10வது கேந்திரத்துக்கு ஆதிபத்தியம் வாங்குறார். அப்போ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆட்சி உச்சம் பெறக்கூடாது அப்படின்னா, இப்போ சாதாரணமாக இந்த விஷயம் நமக்கு தெரியல, ஞாபகத்துக்கு வரலங்கிற பட்சத்தில் லக்னாதிபதி புதன் 10ல் ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்படின்னு தானே சொல்லுவோம். கன்னியா லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன் 10ல் ஆட்சி பலத்தோடு இருக்கிற காரணத்தினாலே புதனுடைய காரகத்துவங்களான வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், படிப்பு, வாத்தியார், பிகாம், இந்த மாதிரி கணிதம் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி துறைகளில் பெரிய ஆளாக வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லுவோம். ஆனால் கேந்திர ஆதிபத்தியம் பெற்ற அந்த புதனாகப்பட்டவர் அந்த விஷயங்கள் அனைத்தையுமே என்ன பண்ணுறாரு, மைனஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது. அப்போ நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெறும் கிரகங்கள் இன்னொரு கேந்திரத்தில் உட்காரக்கூடாது. இது புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், இது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோமா போதும். அது வந்து ஆட்சி உச்சம் பெறது இன்னும் கோளாறு. அப்போ பொத்தாம் பொதுவாகவே வந்து ஒரு இன்னொரு கேந்திரத்தில் அமரக்கூடாது. அங்கே இன்னும் அப்படி அமர்ந்துட்டாங்கன்னா அங்கே இன்னும் பலம் குறையணும், அது ஒரு நீச்சமாக போயிருக்கணும், அல்லது வந்து ஒரு பகை பெற்றோ இல்லை ஏதோ ஒன்று கொஞ்சம் கோளாறாக ஆயிருக்கணும்னு வச்சுக்கோ. நல்லது, அதை கெடணும்னு தானே சொல்கிறோம். ஓகே சரி, இப்போ பாருங்க, இப்போ ஆட்சி உச்சம் பெறக்கூடாதுன்னு எழுதியிருக்கிறீங்களா? ஓகே. மேலும் 6, 8, 12ஆம் தீய 12ஆம் இட தீய சேர்க்கை பெற்று பலம் குறைவது நல்லது. அதே சமயம் கேந்திரத்தில் வலு பெற்றால் பஞ்சமகா புருஷ யோகம் ஏற்படும். பஞ்சமகா புருஷ யோகம் ஏற்படும். அதற்கான பலன்களும் கிடைக்கும். சரி, இப்போதான் வந்து பலம் பெறக்கூடாது அப்படின்னு சொன்னோம். பலம் பெற்றாச்சு, பஞ்சமகா புருஷ யோகம்னு சொல்கிற, இது என்னையா போட்டு குழப்புற அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 100 ரூபா சம்பாதிச்சாலும், புருஷங்கார வந்து பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்து அன்னைக்கு சாயந்தரம் அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்து அவங்க குழந்தை குட்டிகளோட சோறாக்கி சாப்பிட்டு தூங்குறதுங்கிறது ஒரு வாழ்க்கை. கோடி ரூபா சம்பாதிச்சாலும் அவன் ஒரு இடத்துலையும் பொண்டாட்டி பிள்ளைங்க ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து எல்லா வசதிகளோடு இருந்தாலும் அது குறையா நிறையா? குறைதானே. அதான் எல்லாமே இருக்கும், இது இருக்காது. சரி, இது என்னன்னா, இது உதாரணம் வந்து அம்மா ஜெயலலிதா ஜாதகம். ஜெயலலிதா ஜாதகம் வந்து மிதுன லக்கணம், 7ல் குரு ஆட்சி. அப்போ வந்து அம்சயோகம், 7ல் குரு ஆட்சி, பஞ்சமகா புருஷ யோகத்தில் வந்துருச்சு. ஆனால் பாருங்க, இப்போ அந்த விதியை கவனிங்க. 7இல் குரு நிற்பது கெடுதல்னு சொல்லியிருந்தோமா? அப்போ 7ஆம் இடம் கலசரஸ்தானம் தானே. அந்த அம்மா கலசரம்னு சொல்லி ஊர் அரிய இருந்ததா? இல்லை தானே. ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு என்றால் புத்திரன்னு சொல்லுவோம். அந்த புத்திரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இது குழப்பத்திலே தான் போச்சு, ஆளுக்காள் வந்தாங்க. ஆனால் பஞ்சமகா புருஷ யோகம் அப்படிங்கிறது என்ன பண்ணிச்சுன்னா, அந்த அம்மா இருந்த இடத்துலேருந்து இப்படின்னு ஒரு பெல்லு தட்டினா போதும், 10 பேர் கீ வரிசையில் வந்து நிற்கிறாங்களா? சினிமால எல்லாம் சுவிட்சு போட்டோம்னா அந்த பெட்டு இப்படி இப்படின்னு சுற்றும், அதில் படுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு யோகம் அது கிடைக்குது. ஆனால் இது இல்லை. இதுதான் கேந்திர. இதில் பாருங்க, அந்த ஜாதகத்தில் கேந்திர ஆதிபத்திய தோஷமும் வாங்குதா? அந்த அம்மா ஜாதகத்தில் மிதுன லக்னத்திற்கு 7 10 கூடிய கேந்திர ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம் 7லயே வந்து ஆட்சி பலம் பெற்றுட்டார். அப்போ என்னாச்சு அப்படின்னாக்கா, கேந்திர ஆதிபத்திய தோஷங்கிறது சரியான வலுவா வேலை செஞ்சு குடும்பம், அதாவது அந்த கலசிரங்கிற உறவை அப்படியே சிதைச்சிருச்சு. அப்படிதானே? ஆனால் வசதி வாய்ப்புகள், பட்டம், பதவி, கௌரவம் இது உயரத்துக்கு கொண்டு போச்சு. அப்போ இறைவன் என்ன பண்ணுறாரு? ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, ஒன்று இருந்தால் ஒன்று மைனஸ், ரெண்டுமே வந்து இல்லை. இப்போ மோடி ஐயா வந்துட்டு உலக புகழ் பெற்று இருக்கிறாரு, எல்லா பத்திரிகையிலும் பேப்பரில் படிக்கிறோம். ஆனால் அவருக்கு அப்போ ஒன்று ஒரு பக்கம் கொடுத்தாங்கன்னா ஒரு பக்கம் எடுத்துக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா இன்னொரு விஷயம் குறையாத்தான் இருக்கும். ஒவ்வொரு மனிதர்களுக்குமே இது பொருந்தும். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு ஒரு மைனஸாக இருக்கும், ஒரு விஷயம் ப்ளஸ்ஸாக இருக்கும். இப்போ இறைவன் வந்து நல்ல வேலையாக வந்து நமக்கு இந்த ஜோதிடங்கிற ஒரு கலையை வந்து நமக்கு கொடுத்துருக்கிறார். இது ஒரு ப்ளஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்க. எத்தனையோ மைனஸ் இருக்கலாம் நம்ம வாழ்க்கையில், இருந்தாலும் இந்த ஒரு ப்ளஸ்ஸை வச்சுக்கிட்டு நம்ம லைஃப்பில் அப்படியே மேலே வர்றதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணணும். ஓகேவா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமகா புருஷயாகம் உண்டாகும் அப்படின்னு எழுதிட்டீங்க இல்லையா? சரி, இப்போ பாருங்க, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அப்படியே எழுதுங்க பார்க்கலாம்.